உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. sani peyarchi பலன்களில் அதை நிறைய நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் sani peyarchi பலன்களில் ஒவ்வொரு சனிக்கும் ஒவ்வொரு பெயர்கள் வைத்திருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு சனி அதற்கான பெயர் அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, பாத சனி, விரய சனி, அதே மாதிரி சகாய சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரிலாம் பஞ்சம சனி, அதுபோல பேர்கள்லாம் வைத்திருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் உரிய சனி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரார் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு. இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை அவர் தருகிறார். சோ அப்போ இந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது என்றால், இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்லுகிறார் சனி பகவான். மீனராசிக்கு சென்று சனி பகவான் 3, 7, 10 பார்க்கிறார். அந்த இடத்துல மீனத்திலிருந்து இந்த ராசிகள்காரர்கள் எல்லாம் பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, சோ அங்கிருந்து உங்க ராசிக்கு என்னென்னலாம் நடக்கும். இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு ரெண்டு குழப்பங்கள். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த சனி எவ்வளவு மோசமா செயல்படுவார், இயற்கை சீரழிவுகள்லாம் உண்டாகுமா, போர் அபாயங்கள் உண்டாகுமா போன்றவைலாம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. உங்களையுமே பெருசா ஒன்றும் பண்ண மாட்டார். காரணம் என்னன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி எந்த ஒரு கிரகம் குருவினுடைய வீட்டில் இருந்தாலும் அந்த கிரகத்தால் எந்த தோஷமும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த தோஷத்தையும் உங்களுக்கு தரப்போவது இல்லை. குருவுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். சோ அப்ப அந்த சனி பகவானால் ஜென்ரலாவே தொல்லை என்பது இந்த வருடம் யாருக்குமே இல்லை. மேலும் இந்த சனி மங்கள சனியாக, அதாவது இந்த குருவினுடைய வீட்டிலிருந்து உங்களுடைய அத்தனை ராசிகளையும் பார்க்கின்ற இதே நேரம் நிறைய ராசிகளுக்கு குழந்தை வரம், வெளிநாட்டு யோகம், அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை அள்ளித்தரப்போகிறார். எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜென்ம சனி தருகின்ற பலன்கள். ஜென்ம சனினா என்ன? நம்ம சொல்லுவோம், ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசும் பொழுது என்ன சொல்லுகிறோம்னா, உன் முகத்துல ஜென்மத்துக்கும் முழிக்க கூடாது, இனி வாழ்க்கையில ஜென்மத்துல உன்னை பார்க்க கூடாது, சதீஷே உன் ஜென்மத்துல உனக்கு இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று சொல்றோம், உன் ஜென்மத்துல இது நடக்காது. அந்த மாதிரி நீங்க எதையாவது யாரையாவது திட்டினாலும் அந்த ஜென்மத்துலங்கிற வார்த்தை யூஸ் பண்றீங்க, அல்லது வருத்தப்பட்டாலும் இந்த ஜென்மத்துல ஐயோ வாழ்க்கையில என் ஜென்மத்துல அந்த தப்பு நான் பண்ண மாட்டேன்டா, நான் பட்டு அந்த மாதிரிலாம். ஸோ அந்த ஜென்ம சனிங்கிறது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில ஒரு தடவை நீங்க சந்திக்க போறீங்க அவரை, இதுக்கப்புறம் நீங்க ஒரு 25 வருஷம் கழிச்சு தான் அவரை சந்திப்பீங்க. இந்த ஜென்ம சனிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த சனி 3, 7, 10 பார்க்கிறார் இந்த ஜென்ம சனி.
முதலாவதாக உடம்புல சனி வந்தா என்ன ஆகும்னா, ஒரு போலீஸ்காரர் உங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிற மாதிரி கதை தான் இது. அதுவும் போலீஸ்ல மிக உயர்ந்த அதிகாரி உங்க கூட ஃப்ரெண்டா இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி அவரு கூட உங்களுக்கு நட்பு வேணுமேங்கிறதுக்காகவே நீங்க ரொம்ப குவாலிட்டியான ஆளா இருப்பீங்க. நீங்க உங்க தரத்துக்கு தாழ்ந்த ஆளு, ஏன்னா இவரோட நட்பை இழக்க நேரிடும். இவங்களோடலாம் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதுன்னா அவர் நம்ம கிட்ட பழக மாட்டார் அப்படிங்கிறதுனாலே ரொம்ப டீசென்ட் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி தான் இப்போ சனி உங்க உடம்புல வந்ததுக்கு அப்புறம் சனி உங்களை ப்ரிப்பேர் பண்ணுவார். உடல் அளவுல, மனதளவுல, செயல் அளவுல அப்படியே ப்ரிப்பேர் பண்ணுவார். ஒரு பொய் கூட சொல்லாத ஒரு ஆளா, ஒரு சின்ன துரோகமோ ஒரு தவறோ ஒரு கல்மிஷமோ ஒரு தப்பான ஒரு விஷயமோ எதுவுமே இல்லாத ஒரு ஆளா உங்களை ப்ரிப்பேர் பண்ணுவார் சனி. சனி தரும் நற்பலன். சனி உங்களை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மைண்ட் செட்டை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணி எப்படி மாத்துவார்னா, டுவர்ட்ஸ் the என்ன சொல்றது, உங்களை வந்து இது பக்கம் உங்களை கன்வெர்ட் பண்ணுவார். என்ன, உங்களை வந்து நேர்மை, ஒழுக்கம், உண்மை, ஒரு சும்மா ஒரு உத்தியோக நிமித்தம் சொல்ற சின்ன சின்ன பொய் கூட நீங்க சொல்லாம ரொம்ப கிளீன்லியான ஆளா மாறிடுவீங்க. ரொம்ப இயல்பாயிடுவீங்க, எளிமையாயிடுவீங்க. சனி உடம்புல இருக்கும் போது எளிமை விரும்பியா நீங்க மாறிடுறீங்க. எளிமை விரும்பினா என்னன்னா, சக மனிதர்களை மதிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சனி வந்து உங்க உடம்புல இருக்கிற ஒரு விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சனி 3, 7, 10 பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது உடல்ல தைரியம் அதிகமாகிறது, தைரியம் அதிகமாகிறது. உங்களுக்கு எதையும் செய்து முடிக்கின்ற துணிச்சல் வருகிறது. மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். சகோதர பாவத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது சகோதரர்களுக்கிடையே நற்பெயர், சகோதரர்களை அரவணைத்து செல்லும் தன்மை. அண்ணா கோபமா இருக்கார், போனா போறார், நம்ம அண்ணன் தான் அண்ணன் விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது போன்ற உயர்ந்த எண்ணங்கள் எல்லாம் இந்த மூன்றாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உண்டாகிறது. ஏழை பார்க்கிறார். மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, கல்யாணம் ஆயிடும். மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகும். ஸோ இந்த திருமணம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுல சில பேருக்கு என்ன ஆகும்னா, திருமண உறவு சரியில்லை அப்படின்னா மறுமணம் போன்றவை ஏற்படும். இதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு இப்போ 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 நடக்கும். இந்த மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும், உடனே நடக்கும். ஸோ சனி, அதனாலதான் சொல்றது, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி ஒரு டிசைட் பண்ணிட்டாருன்னா சொன்னா சொன்னது சொன்னதுதான். 1ஆம் தேதி வெளிநாடு போறேன்னா சொன்னா சொன்னா செய்யணும், அதுதான் ஹீரோ. அவர் சனி பண்ணுவார். ஸோ அதான் சனி தரும் சக்தி. சனி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாருன்னா செய்வார். 29ஆம் தேதி வந்த சனி உங்களை கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னா கல்யாணம் பண்ணி வைப்பார். ரீசன்ஸே சொல்ல மாட்டார். காரணம், சனி ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது விவாகஸ்தானத்தை பார்க்கிறார், வெளிநாட்டு யோகங்களை உண்டாக்குறார். அதனாலதான் இந்த பாயிண்ட் சொன்னேன். வந்த உடனே அடுத்த 2 நாள்ல தூக்கி ஃபாரின்ல உட்கார வச்சிருவார். சனி பகவான் தரும் நற்பலன். சனி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். ஏழுங்கிறது உங்களுடைய உத்தியோகம், முயற்சி, கூட்டு தொழில். ஏழுங்கிறது என்ன அப்படின்னா புதிய முயற்சி, இதெல்லாமே ஏழு தான். அதிலெல்லாம் வெற்றிகளை தரக்கூடிய மாபெரும் அம்சமாக சனி பகவான் விளங்குகிறார் ராசியில உட்கார்ந்து. அதே சனி உங்களை பத்தாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது என்ன? 10ஆம் இடம் என்பது வெகு பிரபல ஸ்தானம். வெகு பிரபல ஸ்தானம்னா என்ன? 10ன்னா என்னன்னா உங்களுக்கு வந்து பிரபலத்துவம், எங்க போனாலும் உங்களோட பேரு, நீங்க நல்லா மாசா ரீச் ஆகுறீங்க. எங்க போனாலும் உலக அளவுல உங்களை தெரியாத ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆகுறீங்க. இதெல்லாத்தையும் உண்டாக்குறது யாரு? இந்த சனி பகவான் தரும் நற்பலன். சனி 10 பார்த்துட்டாருன்னா அரசியல் தொடர்பு ஏற்படும், பெரிய மனிதர்களோட பழக்கங்கள் ஏற்படும், பெரிய வட்டாரங்கள் விரிவடையும். இது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் தருகிறார். சனி 10 பார்ப்பதால் என்ன ஆகும்னா உங்கள் தொழிலில் மேன்மை பெற்று சிறப்புற விளங்குவீர்கள். சனி வந்து 10 பார்க்கும்போது நீங்க என்ன ஆகும்னா ஒரு லெவலப் ஆவீங்க. உங்களுடைய பிராண்டுங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். நான் இந்த பிராண்ட்ல இருந்தேன், இப்போ நான் இந்த பிராண்ட்ல ஆயிட்டேன், நம்ம அடுத்த லெவல் மேலே வந்துட்டேன் போன்றவையெல்லாம் ஏற்படும். சனி தரும் நற்பலன்கள் 3, 7, 10 இதெல்லாம் சனி பார்க்கிறார். அடுத்ததாக சனி பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி தரும் நற்பலன்கள் உடம்புல உட்காந்து அதி தைரியத்தை பலத்தை கொடுக்கிறார். ஆயுசு சம்பந்தமான பயங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் சரி பண்றார். சில பேருக்கு மீனராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு இந்த பிராண ஹத்திம்பாங்க, உடம்புல ராகு இருந்ததுனால வந்த குழப்பங்கள், எனக்கு இதாயிடும் அதாயிடும், எனக்கு உயிர் போயிடும், நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல போன்ற பயங்கள் எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் உண்டாக்கி இருப்பார். அந்த பயங்களை எல்லாத்தையும் போக்கி டுவர்ட்ஸ் உங்களுக்கு அந்த பயமே இல்லாத ஒரு உலகத்திற்கு உங்களை அழைத்து செல்வார். பயம் இல்லாத ஒரு நல்லா இருக்க போறோம், நம்ம உடம்பு நல்லா இருக்கு, நம்ம மனசு நல்லா இருக்கு, நம்ம தெம்பா இருக்கோம் போன்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் உடல் உறுதியையும் மன உறுதியையும் அதிகப்படுத்துகிறார் இந்த சனி. சனி உடம்புல வர்றதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இந்த, அதனாலதான் ஜென்ம சனி. இருந்தாலும் சனி எப்ப பாடாப்படுத்துவார்னா ஓட வச்சுட்டே இருப்பார். Run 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 ஓடிட்டே இருப்பீங்க. வேலை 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 வேலை, எப்ப பார்த்தாலும் வேலை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் சனி பகவானுடைய தண்டனை. உங்களை சும்மாலாம் விட மாட்டார், எப்ப பார்த்தாலும் வேலை கொடுத்துட்டே இருப்பார். அதாவது ஒரு மனுஷனை வேலை கொடுத்தே கொள்றதுன்னா அதுதான். அப்போ இந்த சனி பகவான் தரக்கூடிய இந்த 1ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி தொடர்ந்து வேலையா கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அந்த ஜென்ம, அதனாலதான் அவர் பேரு ஜென்ம சனின்னு பேரு. ஸோ இதெல்லாம் சரியாகணும்னா நீங்க அந்த ஜென்ம சனி இருக்கிறவங்க திருநள்ளாறு செல்ல வேண்டும், பொழிச்சலூர் சனீஸ்வர பகவானை சென்று பார்க்க வேண்டும். இதெல்லாம் சென்று வழிபடுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.